Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்துறது, வெறும் வயிற்றுல குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி உணவுகள் கொடுத்தா அவங்க ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக குழந்தைங்க பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதை இப்போ ஒரு பழக்கமாக வச்சுருக்கிறாங்க. இன்னும் நிறைய குழந்தைங்க ரொம்ப நேரத்துக்கு பசியோடவே இருக்கிறாங்க. அதாவது ஸ்கூலில் லஞ்ச் பீரியட் வர வரைக்கும் பசியோடு இருக்கிற குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. இந்த ரெண்டு விஷயமுமே அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப கேடு விளைவிக்கக்கூடியது. அதனால குழந்தைகளுக்கு வெறும் வயிற்றுல எந்த மாதிரி உணவுகள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம் வாழைப்பழம். எம்டி ஸ்டொமக்ல குழந்தைங்களுக்கு வாழைப்பழம் தரீங்க அப்படின்னா அந்த வாழைப்பழத்துல அயன், ஜிங்க், சோடியம், கார்போஹைட்ரேட் இதெல்லாம் நிறைஞ்சிருக்கு. இந்த வாழைப்பழத்தை வெறும் வயிற்றுல குழந்தைகள் உட்கொள்றதுனால அவங்களுக்கு உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்குது. நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நியூட்ரிஷன் கம்மியாக இருக்கிறதுனால ரொம்ப லீனாக அப்படி இருப்பாங்க. ஸோ அவங்க தினம்தோறும் வெறும் வயிற்றுல வாழைப்பழம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா சீக்கிரமே அவங்களுக்கு வெயிட் கெயின் ஆகும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மேலும் இது வந்து குழந்தைங்களுடைய எலும்புகளை வலுவாக்கும். போன் ஸ்ட்ரென்த்துக்கு இந்த வெறும் வயிற்றுல வாழைப்பழம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக apple. An apple a day keeps the doctor away அப்படின்ற ஒரு ப்ரோவர்பே இருக்குது. அது வந்து முற்றிலும் உண்மை. குறிப்பாக குழந்தைங்க தினம்தோறும் காலையில் வெறும் வயிற்றுல இந்த ஆப்பிள் எடுத்துக்கிறதுனால ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா கால்சியம், பொட்டாசியம், அயன், ஜிங்க் இதெல்லாம் நிறைஞ்சு இருக்குது. இது அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மேலும் இது கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுடைய கண் பார்வையை இது ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாதாம். தினமும் காலையில குழந்தைங்களுக்கு ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பாதாம், குறிப்பா முன்னாள் இரவே ஊற வைத்த பாதாம் நீங்க கொடுக்கறதன் மூலியமா குழந்தைங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மேலும் இதுல நிறைய புரோட்டீன்ஸ், ஃபைபர், விட்டமின் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கு. மேலும் பாதாம்ல பார்த்தீங்கன்னா vitamin E, fibre, iron strength இது எல்லாமே பாதாம்ல நிறைஞ்சிருக்கு. ஸோ இதை தினம்தோறும் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கறதன் மூலியமா அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதோடு அவங்களுடைய மெமரி பவரை இது பூஸ்ட் பண்ணும். ஏன்னா இது குழந்தைங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவை. ஸோ ஏன்னா அவங்க தானே அடிக்கடி எக்ஸாம்ஸ்லாம் எழுதிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பாதாம் நீங்கள் கொடுக்கறதன் மூலியமா அவங்களுடைய மெமரி பவர் பூஸ்ட் ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆம்லா முரப்பா, அதாவது நெல்லிக்காயை காய வச்சு இனிப்பாவோ இல்லை காரமாவோ தரது தான் இந்த ஆம்லா முரப்பா. இந்த ஆம்லா முரப்பா தினம்தோறும் குழந்தைங்க வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது மூலியமா இது அவங்களுடைய ஸ்டொமக்கில் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் அது சரி பண்ணும். கட் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சீஸ்னல் ஃப்ளூல இருந்தெல்லாம் குழந்தைங்களை வந்து இது காப்பாற்றும். ஏன்னா இது அவங்களுடைய இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும். இதில் வைட்டமின் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் வைட்டமின் சி, கால்சியம், பொட்டாசியம் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இறுதியாக எந்த ஃபுட் நீங்கள் கொடுக்க போறீங்க அப்படின்னாலும் அதுக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு தினம்தோறும் காலையில் எழுந்தவுடன் மிதமான சூடு தண்ணீர் கொடுத்தீங்க அப்படின்னா அது அவங்க மெட்டபாலிசம் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணும். மேலும் கோல்டு, ஃபீவர் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மிதமான சூடு தண்ணீர் நீங்கள் வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குழந்தைங்களுக்கு தரது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் சொல்லியிருந்த இந்த ஃபுட்லலாம் பார்த்தீங்கன்னா குழந்தை சில குழந்தைங்களுக்கு சிலது செட் ஆகும், சில பேருக்கு இது செட் ஆகாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒவ்வாமை இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மருத்துவரை அணுகிட்டு ஒவ்வாமை இருந்துச்சு அப்படின்னா மருத்துவரை அணுகிட்டு ஃபர்தராக நீங்கள் அந்த ஃபுட்டை குழந்தைங்களுக்கு தரது இன்னும் நல்லது. அண்ட் இப்போ நான் சொல்லியிருந்த இந்த உணவுகள் எல்லாமே மூன்று வயது குழந்தைங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் நீங்கள் இதை கொடுக்கணும். இன்னும் இந்த மாதிரி நிறைய பயனுள்ள ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.